வணக்கம், வாங்க இன்றைக்கி நம்ம இறால் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இது அதுதான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து தனி மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சம் நல்லா பெசரி ஒரு 5 நிமிஷம் அப்படியே அமுக்கி விட்டுருங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சால் அதுவும் நல்லாயிருக்கும். இதில் சோம்பு, நட்சத்திர சோம்பு, மராத்தி மொட்டு, ஒரு ஏலக்காய், லவங்கம் பட்டை, கல்பாசி சேர்த்து நல்லா படபடன்னு நல்லா பொரிய விட்டு இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் உள்ளே சேர்த்துருங்க. 10 பூண்டு பல்லையும் நல்லா 1 2மா இடித்து அதையும் சேர்த்தாச்சு. 2 பச்சை மிளகாயும் தட்டிட்டு சேர்த்தாச்சு. இஞ்சி இதையும் 1 2மா நல்லா தட்டிட்டு அதையும் சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரும்போது கலர் மாறி சிம்மிலே வச்சு வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் நீல வாகில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா சுருளாக வதக்கிக்கிங்க. இந்த பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது ஒரு இனிப்புத்தன்மை இருக்கும், அது நல்லாயிருக்கும் அந்த தொக்குக்கு. அதுக்கு பிறகு 2 தக்காளியை நீல வாகில் பொடியாக கட் பண்ணிக்கிங்க. அதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா குழைவாக வர்ற அளவுக்கு மசிய நல்லா வதக்கி விட்டு அப்படியே இப்படி அப்படியுமா வதக்கி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம மசாலாவெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். இதுக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் இதுக்கு சேர்க்குறேன் இந்த தொக்குக்கு. உங்கள் காரம் எவ்வளோதோ அதுக்கு சேர்த்துக்குங்க. கலருக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதுவும் அந்த மசாலாவை சேர்த்து வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விட்டு இந்த அளவுக்கு மசிய இருக்கணும். கடைசியாக கரம் மசாலா இது சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், நல்லாயிருக்கும் இந்த தொக்குக்கு. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இப்படி அப்படிமா கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ கிரேவிக்கு அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்து கலந்துட்டு இப்போ இந்த இறாலை வந்து நம்ம சேர்த்துருவோம். அதில் அப்படியே அப்படியே பரவனா மாதிரி அப்படியே சேர்த்து விடுங்க. பாருங்கள், அப்படியே சேர்க்கும் போதே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. நல்லா ரொம்ப வந்து இறால் வந்து வேகக்கூடாது, ரொம்ப நேரம் வேகக்கூடாது, அப்புறம் லப்பர் மாதிரி ஆகிடும், அது சாப்பிட்டா கிடைக்காது நமக்கு. இப்போ இதை இப்படி அப்படிமா நல்லா 2 பெரட்டை பெரட்டி விட்டு மசாலாவோட ஒரு கொதி வந்ததும் இப்போ அதில் கொஞ்சம் நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கேன். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கேன். பாக்கி கிரேவிக்கு சால்ட்டு சேர்த்தாச்சு. இதுக்கு கெட்டியான பால், தேங்காய் பால் எடுத்து கடைசியாக நம்ம ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு பாருங்கள், இதில் வந்து பாதி லெமன் எடுத்து நம்ம பிழிஞ்சு விடணும். ஏன்னா நான் வந்து புளி சேர்க்கல. இதில் நம்ம வந்து மட்டன் குழம்பு சுவையில் இருக்கிறதுனால இதுக்கு நான் புளி சேர்க்காம லெமன் சேர்த்துருக்கேன். கடைசியாக 2 பச்சை மிளகாயை கீறிட்டு, இது வந்து இந்த பச்சை மிளகாய் பச்சையாக சேர்க்கும்போது கடைசியில் அந்த ஃப்ளேவர் வாசனை சூப்பராக இருக்கும். பொடியாக கட் பண்ணால் மல்லியை சேர்த்துக்குங்க. அப்படியே வச்சு சுட சுட 2 சப்பாத்தியை வச்சு அதில் அப்படியே அந்த இறால் தொக்கு அப்படியே வச்சு அப்படியே அமுக்கி வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு
இதோட 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இறால் தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா மசாலாவெல்லாம் சேர்த்து தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இப்போ நல்லா இந்த அளவுக்கு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இது எனக்கு இந்த அளவுக்கு இருக்கணுங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிப்போம். இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிட்டோம். இது நல்லா ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா பருப்பு ரசத்துக்கு கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது இது. இது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு வந்து நல்லா எப்படி சொல்கிறது, கறி குழம்பு மாதிரி இருக்கும் அந்த டேஸ்ட்டு. நம்ம புளியெலாம் சேர்க்காம இதில் வந்து லெமன் சேர்த்துருக்கோம், தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். சுவை சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.